இந்த வீடியோவில் BSNL live TV அப்ளிகேஷனை டைரெக்டாக நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த வீடியோவுக்கு இடையில நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எடுக்க நான் டைரெக்டாக BSNL ஆஃபீஸ்க்கே போனோம். உங்களுக்காக BSNL ஆஃபீஸ்க்கு நேரடியாக போய் இந்த சேனல்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா BSNL TV இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை அப் அண்ட் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். BSNL TV பற்றிய அதிக விதமான தகவல்கள் இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் பார்க்கலாம், யார் யாரெல்லாம் பார்க்க முடியாது, BSNL sim வச்சிருந்தா பார்க்கலாமா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நியூஸை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவை அப் அண்ட் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இந்த BSNL TV ஆப்பில் இலவசமாக சேனல்ஸ்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ எங்ககிட்ட 3 பாக்ஸு இப்போது ரெடியாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் எங்ககிட்டயே வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு BSNL live TV ஆனது சூப்பராக ஓடுது. நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். அதோட வீடியோவும் இந்த வீடியோவில் நடுவில் நான் ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பாக்ஸ் அப்படின்றத ஓரலாக நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
பர்டிகுலராக இந்த பாக்ஸ் எங்ககிட்ட வாங்கினீங்கன்னா 4 GB 32 GBயோட உங்களுக்கு 5500 ரூபா வரும். இந்த பாக்ஸ் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு 4 GB 32 GB 5500 ரூபா. இந்த பாக்ஸ் வாங்கினாலும் 4 GB 32 GB 5500 ரூபா. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு BSNL TV சூப்பராக ப்ளே ஆகும். ஸோ இந்த பாக்ஸை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஆன்ட்ரிக் அப்படின்ற பிராண்ட்லேருந்து இந்த பாக்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 GB RAM 32 GB internal மெமரியோட ஹையரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த பாக்ஸோட ரேட்டு 5500 ரூபா. இதில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்மார்ட்டான ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகும். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோடு இது உங்களுக்கு வருது. இது தாங்க ஆன்ட்ரிக் ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸு. இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மார்ட்டாக இருக்கும். BSNL TV ஆனது இந்த செட்டாப் பாக்ஸில் சூப்பராகவே ஒர்க் ஆகும். ஆண்ட்ராய்டு 10 வெர்ஷனில் இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு 8K வரைக்கும் ரெசல்யூஷன் கிடைக்கும். டால்பி அட்மாஸோட பாக்ஸு செம்மையாக இருக்கும். ஸோ இதோட சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த பாக்ஸோட பேக் சைடில் ஒரு லேன் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. HDMI out, AV out, power insert பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த பாக்ஸில் வேறு எந்த போர்ட்டுமே கிடையாது.
பாக்ஸோட இன்னொரு சைடில் ரெண்டு USB போடுற மாதிரி போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பென்ட்ரைவை நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ஆனது 4 GB RAM, 32 GB internal மெமரியோட higher பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வேணும்னா சொல்லுங்கள், இந்த பாக்ஸ் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த மொபைலில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்ததாக Z1 Max Google TV Android TV box. So இந்த பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு கலர் கலராக லைட் எரியும், அதாவது பிஜிஆர் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட்டோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு வருது. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு 4 GB RAM, 32 GB internal மெமரியோட original Google TV ஆண்ட்ராய்டில் கிடைக்குது. ஃபாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் ஆனது ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகுது, ஐஆர்லையும் ஒர்க் ஆகும், ப்ளூடூத்லேயும் ஒர்க் ஆகும். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இதில் இன்பில்ட்டாக இருக்குது. இது உங்களுக்கு ஃபுல்லி ஸ்மார்ட் டிவி ரிமோட். இதுதாங்க Z1 Max 8K Ultra HD box. இந்த பாக்ஸில் உங்களுக்கு லைட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா 8K ultra HDக்கு கீழே பாருங்கள் இருக்குது. இந்த பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க. ஒரு மைக்ரோ SD card slot கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டிஸ்பிளே இருக்குது. இதில் உங்களுக்கு டைமு, ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியிருக்கா, ஈத்தர்நெட் கனெக்ட் பண்ணியிருக்கா, ஏதாவது இண்டிகேஷன் வந்தால் இதில் உங்களுக்கு காட்டும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக பேக் சைடில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆப்டிக்கல் அவுட் கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் அவுட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஒர்க் ஆகுது. லேன் அவுட் கொடுத்துருக்காங்க, HDMI out கொடுத்துருக்காங்க, பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க Z1 8K Ultra HD Max box. So இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது இந்த நம்பர்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக Android TV X88 box, அதாவது X88 ப்ரோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த பாக்ஸும் உங்களுக்கு ஹையர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகும், இன்பில்ட் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோட. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் தாங்க brand new X88 Pro TV box. இந்த பாக்ஸோட மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு 4 GB RAM, 32 GB internal மெமரியோட வருது. அதை நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ரெண்டு USB போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு DC input, அதாவது கரண்ட் கொடுக்கறதுக்கு, ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டு, ஒரு HDMI out, ஒரு லேன் போர்ட்டு, ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது ஹையரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தாலே கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பாக்ஸு.
ஸோ இந்த பாக்ஸ் வேணும்னாலும் இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியேட்டாக வாங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு இந்த bsnl TV ஆனது ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக வருது. ஸோ இதில் உங்களுக்கு தேவையான சேனல்ஸ், அதாவது தமிழ் சேனல்ஸ், ஹிந்து, உருது, மலையாளம், தெலுங்கு எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸு, கிட்ஸு, இன்ஃபோர்டைன்மெண்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான சேனல்ஸ். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ப்ளஸ் சேனல்ஸ் வருது, நாங்கள் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. முக்கியமாக TV channels, radio channels, OTT இந்த மாதிரி எக்கச்சக்கமான கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த bsnl TV பற்றி ஓரலாக தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா bsnl IFTV. IFTV அப்படின்னா என்ன அப்படின்னா bsnl launch பண்ணியிருக்கக்கூடிய புதுவிதமான டெக்னாலஜி. அதாவது இதுக்கு இன்டர்நெட் தேவை கிடையாது, இன்டர்நெட் சுத்தமாகவே தேவை கிடையாது, அல்லது மொபைல்லேருந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஓடக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இந்த IFTV technology. BSNL அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை bsnl கூட we connect அப்படின்ற கம்பெனி டைஅப் பண்ணி இந்த bsnl live TV கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு bsnl live TV பார்க்கணும் அப்படின்னா எங்ககிட்ட இருக்கக்கூடிய 3 பாக்ஸில் எந்த பாக்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே இது சூப்பராக உங்களுக்கு பிளே ஆகும். டிவி மற்றும் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் சப்போர்ட் எதில் எதுலலாம் இது எடுக்கும் அப்படின்னு ஒரு டிவைஸ் லிஸ்ட்டை பார்த்துடலாம். இந்த bsnl TV நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. உங்கள் வீட்டில் ஆண்ட்ராய்டு டிவி இருந்தாலோ அல்லது அசம்பிள் டிவி இருந்தாலோ கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. ஆண்ட்ராய்டு டிவி இருந்தாலும் கூட லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கணும். அதே மாதிரி ஆண்ட்ராய்டு 10க்கு மேலே இருக்கணும். ஆண்ட்ராய்டு 10க்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட சப்போர்ட் பண்ணக்கூடிய பாக்ஸஸ் இருக்குது. வேணும்னாலும் வாங்கி எந்த ஒரு டிவிலையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாங்குறதுக்கு இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோவில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்லையும் கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டான www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்ல நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் டேரெக்டாக எங்க கூட பேசி இந்த ப்ராடக்ட்ல நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பேக்கேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த bsnl IFTV technology, அதாவது இலவசமாக ஓடக்கூடிய சேனல்களை நீங்கள் பார்க்கறதுக்கு எந்த ஒரு பேக்கேஜுமே கிடையாது. இது டோட்டலாக ஃப்ரீ. வருங்காலத்தில் இதுக்கு பேக்கேஜ் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்ததா bsnl live டிவியை பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்டர்நெட் தேவையா அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த bsnl IFTV, அதாவது bsnl தரக்கூடிய bsnl live TV நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரே ஒரு MB கூட நீங்கள் நெட்டு யூஸ் பண்ண தேவையில்லை. இது நெட் ஃப்ரீலெஸ், அதாவது நெட்டே இல்லாமல் ஓடக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இந்த IFTV technology.
அடுத்ததா ஆண்ட்ராய்டு டிவியில் பார்க்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு டிவியில் பார்த்துக்கலாம். ஸோ ஆண்ட்ராய்டு கம்பெனி, அதாவது எம்ஐ, ரியல்மி இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிவிகள் இருக்குது. அதில் நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துக்கலாம். ஆனால் சாம்சங், எல்ஜி, சோனி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைசன் ஓஎஸ் அல்லது வெப் ஓஎஸ்ல வரும். அதில் நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த ஃபோன் பிராண்ட் தயாரிக்கிறாங்க இல்லையா, ஆண்ட்ராய்டு டிவிக்கள், MI TV, Realme TV, OnePlus இந்த மாதிரி நிறைய இருக்குது. டிசிஎல் டிவி இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 10க்கு மேலே இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆண்ட்ராய்டு 10க்கு கீழே இருந்தால் பார்க்க முடியாது. ஆண்ட்ராய்டு 10க்கு மேலே இருந்தால் தான் பார்க்க முடியும். அதாவது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே இருக்கணும். அடுத்ததா BSNL IPTV Android box use பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்க்கலாங்க. நான் இப்போ வீடியோக்கு முன்னாடி காமிச்ச இல்லையா 3 பாக்ஸு, அதில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். வீடியோவில் காமிக்காத XQ Pro, TX3 Mini இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் விற்கக்கூடிய அல்லது அமேசானில் விற்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு இருக்கவே இருக்காது. வாங்கி ஏமாறாதீங்க. அதாவது அதில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் வெர்ஷன் ஆண்ட்ராய்டு தான் இருக்கும். அதுக்கும் இந்த bsnl TV ஆப்புக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது. ஸோ வாங்கி ஏமாறாதீங்க. ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்கும், ரிட்டர்ன்லாம் இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் வேணும், அதாவது இந்த ஆப்ஷனோட வேணும் அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் bsnl TV மட்டுமா பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லைங்க, கூகுள் குரோம் காஸ்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் இருக்குது, வைஃபை 6 இருக்குது, எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு 50,000 ரூபாய்க்கு நீங்கள் டிவி எடுத்தீங்கன்னா என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸு நாங்கள் விற்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக மார்க்கெட்டில் நிறைய ஸ்டிக்கு விற்கிறாங்க. அதாவது Fire TV stick, Redmi stick இந்த மாதிரி நிறைய ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா டிவியை ஸ்மார்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கை யூஸ் பண்ணுறவங்க பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஸோ எந்த வகையான நீங்கள் ஸ்டிக்கு வச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பர்ஃபார்மன்ஸோடு வச்சிருந்தாலும் சரி, இந்த BSNL live டிவியை அவங்களோட ஸ்டிக்கில் பார்க்க முடியாது. இன்கேஸ் அந்த ஸ்டிக் ஆண்ட்ராய்டாக இருந்து அந்த ஆப் வந்து அதுக்குள்ளே இருந்தாலும் கூட நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கை நீங்கள் பயன்படுத்தி bsnl டிவியை பார்க்க முடியாது. அல்லது ஸ்டிக்கு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பாக்ஸுக்கு மாறிக்கங்க. அடுத்ததாக bsnl TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
உங்களோட டிவியில் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு அதில் BSNL live TV அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வரும். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
BSNL live டிவியில் OTT ஃப்ரீயாக வருமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவங்க லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய bsnl TV ஆப்பில் பார்த்தீங்கன்னா OTT support கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. வருங்காலத்தில் அதை பற்றின அப்டேட் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்டேட் பண்ணுறேன்.
அடுத்ததா bsnl TV ஆப்பில் ரேடியோ சேனல்ஸ் வருமா அப்படின்னா கண்டிப்பாக bsnl TV ஆப்பில் ரேடியோ சேனல்ஸ் வருதுங்க. 100க்கும் மேற்பட்ட ரேடியோ சேனல்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பராக ப்ளே ஆகுது. ப்ளே பண்ணி பார்த்துட்டோம். அடுத்ததா bsnl live TV ஆப்பில் டைரக்டாக மூவிஸ் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக bsnl live TV ஆப்பில் டைரக்டாக உங்களுக்கு ஹாலிவுட்ல இருந்து தமிழ், தெலுங்கு, உருது, மலையாளம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூவிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
bsnl டிவியில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்னு டோட்டலான லிஸ்ட்டு நான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கேன். எல்லாமே வரும், அதாவது எல்லா லாங்குவேஜும் வரும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது வீடியோ வேகமாக தான் ஓடும். உங்களுக்கு தேவைன்னா அந்த இடத்த நிறுத்தி நீங்கள் இதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க.
யூடியூப்ல எக்ஸ்க்ளூசிவாக bsnl live டிவியோட டோட்டல் சேனல் லிஸ்ட். அடுத்ததா bsnl live டிவியில் இருக்கக்கூடிய தமிழ் சேனல்ஸ் மற்றும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்னு.
Bhakti TV, Sun TV, Star Vijay, Zee Tamil, K TV, Colors Tamil, Sun Life, Aditya, Kalaignar TV, Vijay Super, Discovery Tamil, Travel XP Tamil, Polimer TV, Raj TV, Mega TV, Makkal TV, Tamizhan TV, Puthuyugam, DD Tamil, Vasanth TV, Vendhar TV, DD Puducherry, Moon TV, MK TV, Kalaignar Siripoli, MK6, Raj digital plus, Zee Thirai, Mega 24, Kalaignar Murasu, Sun News, Kalaignar செய்திகள், Polimer News, News Tamil 24x7, News 18 Tamil Nadu, Puthiya Thalaimurai TV, News 7 Tamil, Thanthi, Sathyam TV, Raj News, News J, Win TV, Mathimugam TV, Malai Murasu செய்திகள், Velicham TV, Shalini TV, Sun Music, Star Vijay Takkar, Kalaignar Isaiaruvi, Raj Music, 7S Music, Mega Music, MK Tunes, Vaanavil TV, Peppers TV, Vaigai TV, Natchathira, SK Music, TTV அப்படின்ட்டு எக்கச்சக்கமான தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு கிடைக்குது.
அடுத்ததாக முக்கியமான ஒரு டவுட் என்ன அப்படின்னா, BSNL sim use பண்ணுறவங்க இந்த லைவ் டிவியை பார்க்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விதமான BSNL யூசர்ஸ்க்குமே இருக்கும். கண்டிப்பாக பார்க்க முடியாது. BSNL சிம் யூஸ் பண்ணுறவங்க இந்த சர்வீசஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது.
இதுதாங்க BSNL live TV app login பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக OTT movies கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான மூவிஸு டேரெக்டாக BSNL live TV அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் உங்களுக்கு தமிழும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக டிவி சேனல் செக்ஷனுக்கு போனோம்னா எக்கச்சக்கமான தமிழ் சேனல் முன்னாடியே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்பில் ப்ளே பண்ண முடியாது. யூடியூப்பில் ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வரதுனால ப்ளே பண்ண முடியாது. சேனல் லிஸ்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரீஜனல் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து லாங்குவேஜிலும் இருக்கக்கூடிய பக்தி சம்மந்தப்பட்ட சேனல்ஸ்கள் வரும். அதாவது அடுத்ததாக ரேடியோ சேனலுக்குன்னு தனியாக செக்ஷன் இருக்குது. இதில் டோட்டலாக தமிழ் சேனல்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதாவது தமிழ் ரேடியோ தான் அதிகமாக இருக்குது. ஸோ BSNL live TV ஆப்பில் நீங்கள் ரேடியோவை இலவசமாக கேட்டுக்கலாம். ஸோ இது பாருங்கள், எல்லாமே ரேடியோ சேனல்ஸ் தான். அடுத்ததாக my app அப்படின்ற ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான OTT application எல்லாமே வருது. ஸோ இதில் இப்போதைக்கு எந்த வித OTT அப்ளிகேஷனுமே கிடையாது. அதாவது OTT இருக்குது, பட் ஆனால் ஒர்க் ஆகாது. ஃபீச்சரில் இதை அப்டேட் பண்ணுவாங்க, ஃபீச்சரில் கிடையாது. இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே இந்த OTT பிளான்ஸும் கொண்டு வந்துருவாங்க. அடுத்ததாக இந்த BSNL live TV ஆப்போட செட்டிங்ஸை பார்க்கலாம். My account, about us, language, device info, FAQ, transaction history, notification, more option, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாக் அவுட் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் அல்லது BSNL operator உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அப்போ தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லாக் அவுட் பண்ணாதீங்க.
BSNL live டிவியை யார் யாரெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், BSNL users இந்த லைவ் டிவியை பார்க்க முடியாது. அதாவது BSNL sim postpaid prepaid எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் பார்க்க முடியாது. BSNLல ஃபைபர் இருக்குது, ஒயர் ஃபைபர் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் படத்துலையும் காட்டுறேன். இந்த மாதிரி ஒயர் ஃபைபர் நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் இந்த ஒரு சர்வீசஸை நீங்கள் ஃப்ரீயாகவே பார்க்க முடியும். ஃபைபர் தான் நெட் இருக்குது, நெட்டில் தான் ஓடுது அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, நெட்டில் வந்து இது ஓடுறதே கிடையாது. இது full and full IFTV technology அப்படின்றதுனால நெட்டு ஒரே ஒரு ஜிபி கூட கன்சியூம் பண்ணாது. அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. BSNL live டிவிக்கு BSNLோட ஃபைபர் தேவையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். BSNL live டிவிக்கு BSNLோட ஃபைபர் கண்டிப்பாக தேவை. ஸோ நீங்கள் குறிப்பிட்ட 300 பிளான்ல இருந்து 2000 வரைக்கும் பிளான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பிளான் எடுத்தாலுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட 3000 ஜிபி நெட்டோடு உங்களுக்கு தருவாங்க. ஸோ அதில் நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஜிபி கூட யூஸ் பண்ணுறதில்ல, மீதெல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக தான் போகுது. இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய லைவ் டிவி பார்த்தீங்கன்னா IFTV டெக்னாலஜியில் வரதுனால நெட்டு 1 ஜிபி கூட உங்களுக்கு கன்சியூம் பண்ணாது. ஸோ ரொட்டீனாக உங்கள் ஒர்க்கெல்லாம் நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்துக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் சேனல்ஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த IFTV technology மூலமாக உங்கள் டிவியில் BSNL TV ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், அல்லது எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கி நீங்கள் பார்த்துக்கலாம்.
நீங்கள் BSNL fibre வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வகையான பாக்ஸு ரொம்ப ரொம்ப அதிகமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். இதில் உங்களுக்கு 5G support இருக்குது. அதாவது நீங்கள் 60 MBPSல நீங்கள் ஒரு கனெக்ஷன் வாங்கினீங்க அப்படின்னா 100 MBPS வரைக்கும் இதில் ஸ்பீட் கிடைக்கும். இது ஸ்ட்ரேயோடெக் அப்படின்ற ஒரு கம்பெனி இதை கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு பல இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவரு, இந்த ரவுட்டரானது ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா அப்படின்னு காட்டுறதுக்கு. அதுக்கடுத்ததாக PON பொன் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது, அதாவது ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ அந்த இண்டிகேட்டர் எதுக்கு அப்படின்னா உங்களோட ஆப்டிக் ஃபைபரில் நெட்டு வருதா இல்லையா அப்படின்றத காட்டும். அடுத்ததாக லாஸ், LOSன்னு இருக்கு இல்லையா, இந்த லாஸ்னால் இடையில எங்கேயாச்சும் கனெக்ஷன் கட் ஆயிருச்சு, அதாவது ஒயர் துண்டிக்கப்பட்டது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளத்துக்கு லாஸ் வந்து உங்களுக்கு இண்டிகேட் ஆகும். அடுத்ததாக WAN, அதாவது ஒயர்லன் அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களோட ரவுட்டர்லேருந்து ஏதோ ஒரு டிவைஸ்க்கு ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்றத காட்டுறது. அதுக்கடுத்ததாக LAN 1 LAN 2 டைரெக்டாக ஈத்தர்நெட் வழியாக இன்டர்நெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதில் 2 போர்ட்ஸ் இருக்குது. 2 போர்ட்ஸும் யூஸில் இருக்கா யூஸில் இல்லையா அப்படின்றத காட்டுறதுக்கு. அதுக்கடுத்ததாக ஒய்ஃபைல 2.4G 5G இந்த மாதிரி ரெண்டு இருக்கும். இதுலேயே ரெண்டில் எது ஒர்க் ஆகுது அப்படின்றத காட்டும். லாஸ்ட்டாக ஃபோனு, இந்த ரவுட்டர்லேருந்து ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். அது ஒர்க்கில் இருக்கா இல்லையா அல்லது அது ஒர்க் ஆகுதா அப்படின்றத காட்டுறது தான் இந்த இண்டிகேட்டரு. இந்த ரவுட்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக இருக்கக்கூடியது ஆப்டிக் ஃபைபரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு. அதுக்கடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட்டு, அதாவது டெலிஃபோன் லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. மஞ்சளாக ரெண்டு இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஈத்தர்நெட் போர்ட்டு, ஒரு பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு 4 ஆண்டனா இருக்கும். 2 ஆண்டனா 2.4G, 2 antenna பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5G, இந்த மாதிரி 4 ஆண்டனா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
அடுத்ததாக BSNL live டிவிக்கு இந்த ரவுட்டர் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு ரவுட்டர் அன்பாக்சிங் பார்த்துடலாம். BSNL live TV பார்க்கறதுக்கு எந்த போர்ட்டில் நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஸோ BSNL live TV நீங்கள் உங்களோட டிவியிலோ அல்லது எங்ககிட்ட இருக்க வாங்கக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட மோடத்தில் லேண்ட் 2, அதாவது 2 லேண்ட் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு இதில் வந்து 4 லேண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய மோடத்தில் லேண்ட் 2வில் தான் நீங்கள் இதை இன்சர்ட் பண்ணி அந்த கேபிள் கொண்டு போய் டிவிலையோ அல்லது பாக்ஸ்லேயோ கொடுக்கணும். ஒய்ஃபைல இந்த BSNL live TV நீங்கள் பார்க்கவே முடியாது, ஒயர் மூலமாக தான் பார்க்க முடியும். ஒயர் மூலமாக பார்க்கறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னன்னு இந்நேரம் நீங்கள் கேட்ச் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இது IFTV technology அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால் இதை ஒயர் வழியாக தான் இது வரும். அதாவது உங்கள் மோடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது போர்ட்லேருந்து இந்த ஒயர் எடுத்துகிட்டு போய் உங்கள் டிவிலையோ உங்களோட பாக்ஸ்லேயோ கொடுக்கணும். நீங்கள் ஒய்ஃபைல கொடுத்துக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிங்கன்னா ஒய்ஃபைல கொடுக்கும்போது இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது இந்த சர்வீசஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒயர் மூலமாக மட்டும்தான் இதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுவும் லேண்ட் 2வில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ முக்கியமான ஒரு டாபிக் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி அப்படின்னா BSNL live டிவியை எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஜியோ ஏர் ஃபைபரோ அல்லது வேறு ஏர்டெல் ஃபைபர்லாம் இருக்குது, இதெல்லாம் லாகின் பண்ண அப்படின்னு என்ன பண்ணுவோம், ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி கொடுத்தா போதும், இம்மிடியட்டாக லாகின் ஆயிரும். பட் BSNLோட லைவ் டிவி அந்த மாதிரி லாகின் ஆகாது. நீங்கள் BSNLோட ஃபைபர் கஸ்டமராக இருந்தாலும் நீங்கள் லாகின் பண்ண முடியாது. ஸோ BSNL TV ஆப்பை இப்படி ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு மொபைல் நம்பர் காட்டுது. மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டே இருக்கும், லோட் ஆகிட்டே தான் இருக்கும், ஓப்பன் ஆகவே ஆகாது. ஸோ இது ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் இந்த அப்ளிகேஷனை எந்த டிவைஸில் இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த டிவைஸில் BSNL TV ஆப்பை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு உள்ள ஒரு அப்டேட் இருக்கும், அந்த அப்டேட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இது இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு BSNL fibre போட்டாங்க இல்லையா, கேபிள்காரர் தான் எல்லா இடத்துலையுமே போடுவாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி டிவியை லாகின் பண்ணணும் அல்லது எங்களோட பாக்ஸை லாகின் பண்ணணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க BSNLோட ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இதுக்கு ஒரு ஐடி கொடுங்க அப்படின்னு வாங்குவாங்க. அந்த ஐடி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மொபைல் நம்பரை போடணும். மொபைல் நம்பர் போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட கேபிள் டிவி ஆப்ரேட்டர், அதாவது உங்களுக்கு ஃபைபர் போட்டாங்க இல்லையா, அந்த ஆப்ரேட்டருக்கு ஃபஸ்ட்டு ஓடிபி போகும். அந்த ஓடிபி எடுத்து போடணும். அதுக்கப்புறம் உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரில் வரக்கூடிய ஓடிபி போகும், அதை எடுத்து போடணும். அப்போ தான் லாகின் ஆகும். ஒருவேளை நீங்கள் இந்த BSNL TV ஆப்பை லாக் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே ப்ரொசீஜரை நம்ம இன்னொரு டைம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது அனைவருக்கும் வருங்காலத்தில் கிடைக்குமா? அதாவது Airtel users, Jio users, Vodafone and Idea users, அப்புறம் BSNL sim users, இவங்களுக்கெல்லாம் வருங்காலத்தில் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு ஸ்லாட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இது வந்து இப்போ நடைமுறைக்கு கிடையாது. இன்கேஸ் ஃபியூச்சரில் கண்டிப்பாக வருது, இன்கேஸ் கிடையாது, கண்டிப்பாக வருது. அப்போது நம்ம எல்லாருமே BSNL live TV ஆப்பை பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சமான நிறைய தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். BSNL live டிவியில் நம்மளோட தெளிவாக வீடியோ யாருமே பண்ணல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.